கண்ணாபிஷேகன் வந்தேன் திருமண சௌரிய கண்ணாபிஷேகன் பாரே. கண்ணாபிஷேகன் வந்தேன் திருமண சௌரிய கண்ணாபிஷேகன் பாரே. வடிகரி கண்ண நிதிக்கும் இவனே கண்ணன். வடிகரி கண்ண நிதிக்கும் இவனே கண்ணன். கவிஞர்களும் பாடவே கந்தனை கண்டான் கவரி சமாதை போடவே. காவலன்
மாமன மாமா மாமன ஜோல மாமன மாமா மாமன ஜோல நீ வந்த வேலை நீல கண்ணாடி, நீ வர வேலை நீல கண்ணாடி, உட்காந்து பாரு முக்கால ஓய்.
என்னடா அது? என்ன உக்காந்து பாடுறான் உக்கால போயின்னு வரவான். என்ன என்னடா யார் பார்த்து சொல்றவா?
என்ன நான் என்ன அந்த சொன்னேன்?
ஏய் என்ன அவர் வந்து ஆமா மூச்சு வாங்கி ஆளுங்க கிடக்குறாரு. உக்காந்து பாடுறா உங்க உக்கால போயின்ற
உக்காந்து பாரு முக்காலி மேல.
அப்படி சொல்ல யாருன்னா கேளு, அப்படி சொல்லாண்டா, அப்படி சொல்லணும்.
ஏன் முக்காலி மேல. யோ மாமா லோன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன், கிடு கிடு கிடுன்னு போனேன் வேக வேகமா.
ஆ என்ன? ஆ ஆ ஆ லோனு கொடுக்குறாங்கன்னு என்ன?
அங்கே போனா என்னன்றான், ஆம்பளைங்களுக்கெல்லாம் லோன் இல்லைடா கம்மியாட்டியும் பொண்ணாட்டிங்களுக்கு தான்றான்.
ஆ ஓஹோ, ஆஃபீஸில் போய்.
பொண்ணாட்டிங்களுக்கு தான் லோன் ஆட்டுங்குது.
ஆ ஆ
இந்த குரூப்பாக எடுக்கிறாங்களே அதுனா
அது என்ன?
நூறு நாள் வேலை.
அது இல்லடா,
அது இல்லை,
மகளிர் பண்றதா?
மகளிர் குழு.
ஆமா,
அதுதான் மன்றம்னு சொல்லுவேன்.
அதான் மன்றம்னு சொல்லிட்டேன்.
மகளிர் குழுவில் போய் லோன் எடுக்கலான்னு போனால் பொம்னாட்டிங்களுக்கு லோனுன்ட்டான்.
ஆ ஆ
சரின்ட்டு நானும் லோனு என் பொண்டாட்டிட்டு போய் விட்டேன்.
ஆ ஆ
குழுவில் லோன் கொடுத்தா 50,000 வாங்கிட்டு வந்து 50,000 ரூபாய்க்கு இது மாதிரி பிள்ளைகா வியாபாரிங்கிட்ட ஒரு மாடு ஒன்று வாங்கினேன்.
ஆ பிள்ளைங்க வியாபாரிக்கிட்ட, பிள்ளைங்க வியாபாரிக்கிட்ட. ஆ ஆ சரி விட்டு.
வியாபாரி யார் உண்மை பேசுகிறான். ஒரு மாடு ஒன்று வாங்கலான்னு போனேன்.
ஆ ஆ ஆ ஆ
50,000 ரூபான்னா எம்மாண்டா பால் கறக்கணும், இது டப்பாயிரம் ரூபாய் டப்பாயிரம் ரூபாய் டப்பாயிரம் ரூபான்னு.
அப்படியே சொல்கிறோம்.
ஆ நான் என்ன பண்ணேன், சரி இது எப்படியும் ஒரு 5 லிட்டர் கலந்து பழகுது, நான் 50,000 கூடி சீக்கிரம் எடுத்துடலாம் அப்படின்னு மாட்டை வாங்கியாந்து ஓட்டை கட்டிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ கட்ட.
ஆ ஓட்டை கட்டிவிட்டேன்.
ஆ ஆ
மாமா 2 மாதம் ஆச்சு, 3 மாதம் ஆச்சு, கண்ணு போடும் கண்ணு போடும் கண்ணு போடுன்னு பார்த்தா எங்கே வெங்காயத்தில் கண்ணு போடுதியா?
ஏன் என்ன ஆச்சு?
மடிக்கு போடுறான் பூனை கச்சிருக்க அச்சியா மடி வீங்க வச்சு வவுறு அப்போ தண்ணி காட்டி ஓட்டியாந்துருப்பான் பழுகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் இது சென மாடாங்காட்டின்னு ஓட்டியாந்து புண்ணாக்கு போசா தவிடு பருத்தி கொட்டை புண்ணாக்கு வித விதமாக வைக்கிறேன்.
ஆ வைக்கிறேன்.
வந்தா டப்பா ரப்பு நானே மொத்தம் வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஒரு 2 மாதம் போச்சியா கண்ணு போடுற மாடு சென்னையா இருந்தாக்கா 2 மாதம் போனாக்கா மடி தான் விடும்.
ஆ ஆமா. ஆ
இது இருக்கிற மடி போடுறான் ஜப்புன்னு போகுது, மடி வத்தி போகுது.
வத்து வத்து போகுது. ஆ ஆ
என்னன்னு பார்த்தா அவன் மாட்டை என் தலை மேலே கட்டுறதுக்கு வவுறு ரொம்ப தண்ணி வச்சு பூனை காய்ச்சிருக்காய் மடியில் அடிச்சு ஓட்டியாந்துக்கிறான்.
ஆ ஆ ஆ
இந்த வாங்கியாந்து ஓட்டை கட்டிட்டுனா திருப்பி நான் கொண்டு போய் அவன்கிட்ட விட்டுட்டா வர முடியும்?
ஆ வேற என்ன பண்ண?
இல்லை லோன் எடுத்த இடம் கொண்டு போய் லோன் கொடுக்க முடியும்?
ஆ ஆ
50,000 ரூபாய் மாட்டு மேலே போட்டேன்.
ஆ
2-3 மாதம் போச்சு.
ஆ
இந்த மாட்டை நம்பி தான் லோன் எடுத்தேன்.
ஆமா.
இது எங்கள் கண்ணு போட்டு பால் கறந்துச்சு இல்லை.
ஆ
சரின்ட்டு கடன் உடம் வாங்கினாலும் எடுத்து போய் லோன் கட்டலாம் அப்படின்னு என்ன பண்ண மாமா, சாப்பிட்லாம், சாப்பிட்டு போய் லோன் கட்டலாம் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே போய் சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி தண்ணி மொண்டாந்து பக்கத்தில் வச்சுக்கின்னு பேஞ்சி வாயில் எடுத்து வைக்கலான்னு வைக்கிறேன்.
ஆ அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆ ஆ
அந்த குழுவில் இருக்கிற பொம்னாட்டிங்க பூரா வந்து என்ன கேட்குறாங்க, வாட்ஸ்அப்பில் வந்து நின்னுங்கண்ணா, யார் அவன் லோன் கட்டாத உள்ள நான் பீயாடா தோன்றேன்னு கேட்குறேன்.
உங்கள் வீட்டு வாசிப்பில்ல. ஆ திரும்ப அவங்க வந்து கேட்குறாங்க. அப்போ தான்
சோத்தை எடுத்து வாயில வைக்கலான்னு போறேன், உள்ள நான் பீயாடா தோன்ற.
ஆ ஆ லோனுக்கார் கேட்குறாங்க.
ஆ அப்படியே சோத்துல கை கழுவிட்டு விடு விடு நான் துட்டு எடுத்தாலும் லோன் கட்டி வந்துட்டேன்.
நீ என்ன பண்ண? ஆ கட்டு வந்துட்டேன்.
மகாராஜா
சபையின் முன்பாக வந்திருக்கக்கூடிய கொடை வள்ளல் யார் என்ற விவரம் தெரியுமா?
சொன்னா தெரிஞ்சுங்க ஐயா. ஆ
கதிரவனிந்திட்ட பாலன் கதிரவனிந்திட்ட பாலன் கதிரவனிந்திட்ட பாலன்.
அட கதிரவனி திட்ட பாலன் அந்த குந்திக்கு பிறந்திட்ட லோலன்.
கதிரவனி திட்ட பாலன் அந்த குஞ்சுக்கு பிறந்திட்ட லோலே.
அட தர்மத்தில் சிறந்த சீலன் தாயா குணத்தில் நிறைந்திட்ட பாலே.
மாமா பூரா எம்சிஎன் போயிட்டுக்கிறாங்க.
ஓ அந்த என்னண்ணா ஒண்ணுமே பண்ண முடியாது.
மாமா லோன் கட்டிட்டேன்.
ஓ ஆ ஆ
லோன் கட்டிவிட்டு சரி இந்த மாட்டை நம்ம வச்சிருந்தாலும் புரோஜனம் இல்லை.
ஆ
அந்த சலன் கம்பெனி கைவியா
செவி ஒன்று பார்த்தா கத்துட்டான்.
இந்த மாட்டை ஓட்டி மாதிரி சந்தையில் நாள் வித்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இந்த மாட்டை ஓட்டின்னு சந்தைக்கு போனேன்.
ஆ ஆ சந்தைக்கு போனேன். ஆ
இந்த மாடு எனக்கு கொடுத்தான் பாரு, அந்த வியாபாரியும் தான் சந்தையில்.
ஆ அங்கே இருந்தான். ஆ
அவனை போய்
பேசுற விடு.
அவன்கிட்ட போய் என்னன்னா இது மாதிரி பாவி அந்த தலை மேலே மண்ணை வாரி போட்ட மாதிரி கொண்டாந்து அந்த மாட்டை கட்டி விட்டு 50,000 ரூபாய் போச்சு.
ஆ ஆ ஆ
அதில் 5,000 ரூபாய் கழிச்சுக்கு 45,000 கொடுத்துட்டு இந்த மாட்டை ஓட்டி போடான்னு.
அவங்ககிட்ட போய் கேட்குற.
அவன் என்னன்றான், தினா வெட்டு கணக்கு தான் பண்ணி வாங்குவான், 5,000 கொடுத்தா ஓட்டிக்கணும்.
ஆ ஓ அவன் கேட்குறான்.
50,000 வாங்கி கொடுத்தோம் அந்த கம்யூனிட்டியை தான்.
ஆ ஆ
திரும்ப 15,000க்கு வாங்குறோன்னு அந்த கம்யூனிட்டியை தான்.
என்ன பண்ண?
50,000 ரூபாய் கொடுத்து வாங்கி வந்து 15,000 அது கூட கேட்குறான்.
ஆ
எம்மா தடுப்பா வெட்டு கணக்கு போட்டு தான் வாங்குவேன்.
அவன் வாங்குறான். அவன்கிட்ட இருக்கும்போது வித்துட்டான். ஆ
15,000 யோ 15,000 வேணா இன்னொரு 5,000 சேர்த்து 30,000 கொடுன்னா.
ஆ நீ கேட்குற
நீ மீறி மீறி பேசிக்கினே இருந்தனா 12,000 ரூபாய்க்கு மேலே ஓட்டி போக மாட்டான்.
மீறி மீறி
திரும்ப சொல்கிறான்.
வந்த வரைக்கும் லாபம் ஒரு 2,000 சேர்த்து கொடுறான்னா கம்மியாக கொடுக்கிட்டான்னு கேட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
5,000 கொடு,
5000 ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆ
5,000 கொடுன்ட்டு அவன் கையில் பிடிச்சி அந்த மாட்டை கரமாக அந்த கையை அவன் கையில் கொடுத்துட்டு வேக வேகமாக 15,000 ரூபாய் எடுத்துன்னு வந்தேன்.
கொடுத்துட்ட. ஆ ஆ
மாமா சரி மாட்டில் தான் வாங்கி தோத்துக்கிட்டோம்.
ஆ
இந்த பன்னி வாங்கி போனால் நல்லா குட்டி போட்டுருந்தாங்க.
ஆ
நான் என்ன பண்ணேன், அந்த 5,000 ரூபாய் கொடுத்து பன்னிக்குட்டி ரெண்டு வாங்கினேன்.
ஆ பண்ணி விட்டு வாங்கினேன். ஆ
நானும் அந்த பன்னிக்குட்டி குட்டி போடு குட்டி போடு குட்டி போடுன்னு பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ
குட்டி மாடுன்னு பார்த்தா அது கெடா பஞ்சாட்டுங்க.
ஏய் வராங்க.
மகாராஜா,
கதிரவன் என்றால் என்ன தெரியுமா?
என் பக்கத்து வீட்டுக்காரன்.
பக்கத்து வீட்டுக்காரனா? ரைட்டு.
சைலண்ட் சைலண்ட்.
ஆதவன் என்றால்
மூணாவது வீட்டுக்காரன். ஆ,
மூணாவது வீட்டுக்காரன். பகலவன் என்றால்
என் கூச்சா வீட்டு பையன் பேரு.
அருணன் என்றால்
அவன் தெரியல யாருன்னு.
ஆதித்தன் என்றால்
உனக்கு தெரியுமா ஆதித்யா யாருன்னு? உங்க கூச்சா வீட்டு பையன் பேரு அது கூட மறந்துட்டியா?
சொல்லுங்கடா. ஏய், ஆதித்தன் யாரு?
என் கூட்டாளி பேரு.
அதான் சொல்லிட்டானே.
என்ன உங்க வீட்டா பையன் பேரு, அவங்க வீட்டா பையன் பேரு உனக்கு எப்படி தெரியும்?
அவன் கூச்சா பையன் பேரு. அது நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தானே போறோம்.
ஏய், கதிரவன் டக்குன்னு சொல்லு.
ஆ,
மூணாவது சொல்லு. சொல்லு, நீ பின்னே சொல்லு. கதிரவன், கதிரவன் யாரு?
இந்த அவன் பையன்.
பையன்.
ஆமா, பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆதித்தன்,
ஆ,
பகலவன், அருணன்,
அவங்க கூச்சா பையன். அவன் பக்கத்து வீட்டுக்காரன்.
ஞாயிறு.
சனி போன ஞாயிறு,
ஏய்,
சனிக்கு அப்புறம் ஞாயிறு.
தெரியல.
ஆஹா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான்.
சரி, ரைட்டு தான் நீ சொல்றது. அப்படி என்றால் சூரியன் என்றால் என்ன?
ஆ, ஓ, ராவல வர்றவன் சூரியன், சந்திரன்.
பகல்ல வரவன்.
இப்போ எங்களுக்கு வந்து பகல், எங்களுக்கு வந்து பகல்.
ஏய், இருள் சூழ்ந்த உலகத்தை வெளிச்சம் கொடுக்கக்கூடிய சூரியன்.
இப்ப மினு மினுன்னு வர்றவன் சூரியன். ஆ ஆ
அந்த சூரியனுக்கும் என்னுடைய தாய் குந்திக்கும் எப்படி பிறந்தேன், யாருக்கு பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், என்னுடைய நிலை என்ன என்பதை பிறகு விவரமாக முழு விவரத்தோடு தெரிவிக்கின்றேன்.
ஆ, ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ, ஆமா.
அப்படி ஆகட்டும்.
ஆதியிலே ஆயிர கவச குண்டலம் படைத்த தானாசுரனாக வந்தேன்.
ஆ, ஆமா.
திரேதா யுகத்திலே ஆயிர கவச குண்டலம் படைத்த தானாசுரனாக பிறந்தேன்.
ஆ ஆ, ஓ,
1000 சிரம், 2000 கரம், 1000 கவசம், 2000 குண்டலம், அதற்குண்டான கரங்கள் அத்தனையுமே பிறந்தேன்.
ஆ, வரோம். ஆ, ஆமா. ஆ, ஆமா.
அப்படி இருக்கும் போதே அரக்க குலத்திலே பிறந்தாலும் இரக்க குணம் என்னிடத்திலே இருந்தது.
ஆ, ஆமா. ஆ, இரக்க குணம்.
எப்படியா
அரக்க குணத்தில் பிறந்தாலும் இரக்க குணம்.
இரக்க குணம் இருந்தது.
ஆ ஆ, ஆமா.
என்ன செய்தேன்? ஓடினேன். ஏழை எளியோரை வயிற்றில் அடித்து அநியாய வட்டி வாங்கி வசூல் செய்து பணம் அதிகமாக சேர்ந்திருக்கும் பணக்கார முதல்களை குறிவைப்பேன்.
ஆ ஆ, ஆமா. ஆமா. ஆ,
அவரிடத்திலே கொள்ளையடிப்பேன்.
கொள்ளையடிப்பீங்க.
கொள்ளையடித்து என்ன செய்வேன்?
என்ன பண்ணுங்க?
தூதுவர்களை விடுப்பேன்.
ஆ,
ஊர் ஊராக தெரிய சொல்லுவேன்.
ஆமா.
பரம ஏழை யார் என்பதை அறிவேன்.
ஆ ஆ, ஆமா.
அவர்களை அழைப்பேன். இருக்கின்ற பொருள்களையும் ரூபாய்களையும் நகைகளையும் அள்ளி அள்ளி தானமாக கொடுப்பேன்.
ஆ ஆ, மாமா எப்படி தெரியுமா?
ஓ, எப்படிப்பா?
இப்போ அநியாய வட்டி உன்ன மாதிரி 10 பைசா வட்டி கொடுறாங்க பாரு.
என்ன ஏன்டா சொல்றப்பா? இல்லை நான் கடைக்காரனா கிடக்குறேன். என்ன
அத கரா மாதிரி உள்ள ஒரு நெடுங்காலு
நானே தான் 2 லட்ச ரூபாய் காயின் போட்டு வந்து ஏமாத்தி விட்டான்டா.
பூத்து அதிகமா ஆசைப்பட்டா அப்படித்தான் போவான்.
அவர் ஒரு 2 லட்சத்து மாதிரி மாட்டிப்பலான்னு தான் பார்த்தேன்.
இந்த 10 பைசா வட்டி 20 பைசா வட்டி விட்டு அநியாய வேலை வாங்கி ஏன் எங்க வகுத்துல அடிச்சு சம்பாதிக்கிறாங்க பாரு.
ஆ ஆ
அந்த மாரி ஆளுங்களை அடிச்சு வச்சு அவங்க கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் கொள்ளடிச்சு எடுத்துன்னு வந்து இல்லாதப்பட்டவங்க ரொம்ப ஏழையா சாப்பாட்டுக்கு வழி இல்லாத இருக்கிறாங்க பாரு, அவங்கள எல்லாரையும் பணக்கார ஆக்கி விட்டுக்கிறாரு.
ஆ ஆ ஆமா. ஓ
ஐயா.
ஒரு கிராமத்திலே பெண்களை பெற்று திருமணம் செய்து கொடுப்பதற்கு நிதி உதவி இல்லாமல் எத்தனையோ பேர்களை ஏழை எளியவர்களாக காட்சியளிப்பார்கள்.
ஆமா. ஆமா.
அத்தனை பேர்களும் அழைப்பேன். கொள்ளை அடிக்கும் பணத்தை அவர்களுக்கு அள்ளி அள்ளி தானமாக கொடுப்பேன்.
தானமா கொடுப்பீங்க.
என்ன செய்தார்கள்? மக்கள் எல்லோரும் தானா சோழனை தெய்வம் என்று வணங்க எப்படியே
கோவிலுக்கெல்லாம் போறதில்ல, தானாசுரனே தெய்வம்னு வணங்குறாங்க.
பார்த்தார்கள் தேவர்கள். ஆலயம் தொழுவதற்கு ஆட்கள் கிடையாது.
ஆமா
காலையிலும் மாலையிலும் நிதியுதவியும் கிடையாது.
ஆமா.
கோயில்கள் மூடுகின்றன. பார்த்தார்கள், யாரோ என்பதை அறிந்தார்கள். தானாசுரன் செய்கின்ற தர்மத்தாலும் தானத்தாலும் மக்கள் கடவுளை தொழ மறுத்து விட்டார்கள் என்று எத்தனித்தார்கள்.
கடவுளை தொழ மறுத்துட்டாங்க.
எத்தனித்து என்னடா செய்தார்கள்? என்னை அழிக்க நினைத்தார்கள். நினைக்கலாமா?
நினைக்கூடாது.
ஏன் நினைக்கூடாது சொல்ல?
ஒரு மாமா யோ
என்னடா
ஊர்ல யாருன்னா நல்ல வந்தான்னாக்கா பின்ன அவனை வயசு இல்லாமன்னு தான் எல்லாம் பாக்குறான்.
எனக்கு தஞ்சப்பம் ஒன்று வாங்கி கொடுக்குறேன், நான் அதுக்கு தான் கேட்டிருந்தேன்.
தஞ்சுப்பேன் காத்தாலி 10 ரூபாய் கொடுத்து டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டான்.
சப்ஜெக்ட் பேசு.
யோ இந்த பாரு, ஊர்ல ஒருத்தன் நல்லவங்கிறான்னு வச்சுக்க, அந்த நல்ல வந்தான்னாக்கா பெரிய ஆளுங்களை மதிக்க மாட்டாங்க யாரும்.
ஓ ஆ ஆ ஆஹா ஆ
அதனால அது மாதிரி இவர் மொத்த பேருக்கு தானம் கொடுத்தாரு.
ஆ
இந்த தேவர் மூவர்லாம் ஒன்று சேர்ந்து இவனே வளர்ந்துக்கிட்டு இருந்தாக்கா நம்மளை யாரும் கவனிக்க மாட்டேன்றாங்க, நம்மளை வணங்க மாட்டேன்றாங்க, மெல்ல ஓய்க்கணுன்ட்டு இவர் யுத்தம்
ஆ ஆ ஆஹா
ஆம் ஆம்.
புரியுறாங்க.
அதனால் தேவர்கள் அத்தனை பேரும் கூடினார்கள்.
ஆமா.
எப்படியாவது தானாசுரனை அழித்து விட்டால் ஆலயம் திறக்கப்படும், மக்கள் எல்லாம் ஆலயத்தை தொழுவார்கள் என்று எத்தனித்தார்கள்.
ஆமா. தொழுவார்கள்.
அதனால் என்னை தொட நினைத்தார்கள்.
ஆமா.
நான் என்ன செய்தேன்? ஓடினேன். பிரம்மா இடத்திலே கடுமையாக தபத்தை செய்தேன். வரம் பெற்றேன். தேவர்கள் பகைவர்களாகிவிட்டார்கள்.
ஆமா.
அழிக்க திட்டமிடுகிறார்கள். என்னை அழிக்க வேண்டும் என்றால் ஒருவன் இருவனாக பிறக்க வேண்டும்.
ஆமா. ஒருவனே இருவனாக பிறக்க வேண்டும், இருவனாக பிறக்க வேண்டும்.
ஒருவன் ஓர் ஆண்டு காலம் தவம் செய்ய வேண்டும். மற்றொருவன் ஓர் ஆண்டு காலம் என்னுடன் போர் புரிய வேண்டும்.
சைலன்ஸ்.
அப்படி போர் புரிந்தால் ஒரு சிரம், இரண்டு கரம், இரண்டு குண்டலம், ஒரு கவசம் அறுபடும் என்று வரம் வாங்கினேன்.
ஆமா. கரம். ஆமா. ஆமா.
பின் தொடர்ந்தார்கள் தேவர்கள். பார்த்தேன், நம்மை விடமாட்டார்கள்.
ஆமா.
விடக்கூடாது இவர்களை என்று என்னடா செய்தேன்?
என்ன பண்ணீங்க?
அந்த மூணமும் கிடுகிடு கிடுகிடு அந்த ஏய்! துணைவாங்க.
மகாராஜா.
அத்தனை பேர்களும் நடுங்க செய்தேன்.
ஆ.
பார்த்தார்கள் தேவர்கள், யாரும் அசைக்க முடியவில்லை.
ஆமா. ஆ.
வதம் செய்தேன்.
ஆமா.
வதை தாங்க முடியாத தேவர்கள்
ஆ.
விஷ்ணுவிடத்திலே முறையிட்டார்கள்.
ஆமா.
பார்த்தான், ஒருவன் இருவனாக பிறந்தான்.
ஆ. ஆமா.
நரன் நாராயணனாக பிறந்தான்.
நரன் நாராயணனாக பிறந்து விட்டார்.
எப்படி
நரன் நாராயணனாக பிறந்து விட்டார் அந்த கோபால கண்ணன்.
யார் பிறந்தான்? கண்ணன் பிறந்தான்.
ஆ.
ஒருவன் தவம் செய்தான், மற்றவன் போர் புரிந்தான்.
ஆமா. ஆ.
ஒரு கவசம், ஒரு சிரம், இரண்டு கரம், இரண்டு குண்டலம் வருபட்டு விட்டது.
ஆ. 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 ஆமா.
999 வருடங்கள் ஆகிவிட்டது.
ஆ. ஆமா.
மீதம் இருப்பது
ஒரு சிரம், இரண்டு கரம், ஒரு கவசம், இரண்டு குண்டலம்.
ஆம். பார்த்தேன், தேவர்களை எதிர்காலத்திலே பகை பழி வாங்க வேண்டும் என்று ஓடினேன்.
ஆ. ஆ. ஆ.
கீழ் திசையை நோக்கி ஓடினேன்.
ஆமா.
ஏழு புறவைகளை போட்டுக்கொண்டு கதிரவன் தன்னுடைய சுவாலையோடு வண்ண ஜாலங்களோடு காட்சியளித்தார்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
கதிரவன் அபயம் என்றேன்.
ஆ. ஆமா.
கொடுத்தார் அபயம்.
ஆ.
கொடுத்து விட்டார்.
ஆ.
என்னை ஒரு நெல்லிக்கனி ஆக்கி தன்னுடைய தொந்தியில் அடைத்து விட்டார்.
ஆமா. தொந்தியிலே வைத்துக் கொண்டார். ஆ.
வருகிறான் பகைவன், விடு என்கின்றான்.
ஆமா. ஆ.
விட முடியாது.
ஆ.
தானாசுரனுக்கு அடைக்கலம் கொடுத்தது கொடுத்ததுதான்.
ஆ.
உன் பகை முடிய வேண்டும் என்றால் ஒரு காலத்திலே மற்றொரு யுகத்திலே அவனை உற்பணம் செய்கிறேன், பகை முடித்துக் கொள் என்று தெரிவித்து விட்டார்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ.
அதன்படி அந்த சூரிய பகவானுக்கும் என்னுடைய தாய் குந்திக்கும் பிறந்தவன் தான் இந்த கர்ணன்.
ஆமா. ஆ. ஆ. ஏம்பா ராமா. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. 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 மகாராஜா, நான் எதுனா தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
தப்பாலாம் பேசலப்பா.
காவலன் உங்கள் பாதத்திற்கு அநேக கோடான கோடி வந்தோம்
வாழ்க வளமுடன். கவலா வா.
மகாராஜா.
சூப்பரான காவலா.
அப்படி ஏழைகளுக்கு கிரேதா யுகத்திலே எப்படி இருப்பவரிடத்திலே கொள்ளையடித்து இல்லாதவர்களுக்கு அள்ளி கொடுத்தேனோ அதே கொடை வள்ளல் குணத்தோடு இந்த துவாபர யுகத்திலே கர்ணனாக பிறந்திருக்கின்றேன்.
ஆமா வாரி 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 கொடுத்து வள்ளலாகிறீங்க. ஆமா ஆமா, அதே எண்ணம் இன்னுங்குது.
எப்படி? ஆமா,
ஆனா நிறைய பேர் இப்பெல்லாம் எண்ணத்தை மாத்திக்கினா மொத கம்முன்னு இப்போ எல்லாம் பணத்துக்கு பீச்சு விட்றான்.
இங்க வா, அதே நான் சொல்றேன். கர்ணன் என்ன கொடுத்தான்? கர்ணன் எத்தனை கொடுத்தான்? 31 தானே கொடுத்தான்.
இந்த தானம் 31 தானம் கொடுத்தாரு.
அன்னதானத்தை தவிர இந்த கலியுகத்துல நான் என்ன கொடுத்துருக்கேன் தெரியுமா?
ஆமா, என்ன கொடுத்துக்கிறீங்க?
ஏய், என்னுடைய நான் திறமையாக நடிக்கக்கூடிய வேடத்தையே தானமாக கொடுத்தவனா, அழகு பார்த்தவனா, புரியுதா?
ஓ ஆமா, பிள்ளைகளை நடிக்க வைத்து அழகு பார்த்தீங்க உட்காந்து.
ஆமா, உன்னுடைய நடிப்பு எனக்கு பிடிக்கும், உன்னுடைய வேடம் எனக்கு பிடிக்கும்.
ஆமா
எனக்கு சொல்லித்தா என்று வந்தவர்கள் எத்தனை பேர்கள், அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய திதியோடு சுதியோடு செல்லிலே பாடம் கொடுத்தேன்.
ஆமா ஆமா
அத்தனை பேர்களும் எனக்கு துரோகி ஆகிவிட்டார்கள்.
மொத்த எல்லாம் பணத்துக்கு பீச்சு.
குருபா கொண்டாடியா நம்மளுக்கு வாங்கப்பா.
அப்படி இருக்கும்போது ஒரு மனிதனுக்கு பிரதானம் எது?
ஒரு மனிதனுக்கு பிரதானம் சிரமே பிரதானம்.
அப்படியா?
ஆமா.
வராங்க.
மகாராஜா, ஒரு மனிதனுக்கு பிரதானம் சென்னி என்று சொல்லக்கூடிய சிரம்.
ஒரு மனிதனுக்கு பிரதானம் எது? சிரம். அந்த சிரசிலே இந்த மகுடத்தை தாங்கி எந்த நாட்டை ஆட்சி புரிகிறேன் தெரியுமா?
ஆமா, எந்த நாடு?
துரியனால் அழிக்கப்பட்ட அங்கு தேசம்.
அங்கு தேசாதிபதி, அங்கு தேசம்.
என்ன தேசம்? அங்கு தேசம்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நான் வருகின்ற நேரத்திலே என்ன நடக்கணும்?
நீங்க வருகிற நேரத்துல மேல தாளெல்லாம் சிறப்பா முழங்கணும். அப்படியே அருக. வணக்கம் வணக்கம் மகாராஜா, வந்தாடி பணிந்தேன் யுவராஜா. ஐயா வணக்கம் வணக்கம் மகாராஜா, வந்தாடி பணிந்தேன் யுவராஜா.
இந்த நாட்டில் நல்லருள் புரிவார் யுவராஜா. மாமா
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்பா.
ஆட்டம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போனா எங்க அக்கா உன்னை எப்படி கூப்பிடுது?
என்ன மாமா இப்பதான் நாடகத்தை முடிச்சுட்டு வந்தியா, எப்போ மாமா வந்த அப்படின்னு தான் என் வீட்டுக்காரி சொல்கிறா.
உங்க வீட்டுக்காரி அப்படி கேக்குது.
ஆ ஆ
நம்ம தண்டக்கார முருங்கிறாரு,
என்ன சொல்லுது?
அவர் வீட்டுக்கு போனா சரி, நாடகம் முடிச்சிட்டு சோப்பு பூரா விற்காத காட்டுக்குது, இந்த சோப்பு பூரா வாரி போய் வித்துட்டு வந்து அதுக்கப்புறம் பாடு.
ஆ ஆ ஆ ஓஹோ, அவங்க பொண்டாட்டி சொல்லுது, உன் பொண்டாட்டி.
உன் பொண்டாட்டி
ஏன் பொண்டாட்டின்னு கேக்குறா?
ஆ ஆ யார் கேட்குறா?
யாரா அவன் அருகாட்ட கம்மியாட்டியா என்ன கேக்குறா?
ஓஹோ, உன் பொண்டாட்டி எதற்கு நீ நின்னுங்கிற, அப்போ வந்து உன் பொண்டாட்டி கேட்குறா.
என்ன என்ன பின்ன கேக்குதாடி மைனா தாலி கட்டி விட்டுக்கிறேன் நான் கேக்குறான் அவன்.
டேய் அப்படி இல்லைடா, நீ சொன்ன மாரி எனக்கு அப்படியே வந்துச்சு.
இவன் எக்காச்சக்கமான திமிர்ல ஆட்டம் ஆடுறான்.
உன் பொண்டாட்டி. ஆ ஆ ஏம்பா பேசுதே?
மரியாதை இல்லாத பேசுறான். இப்ப ஏன் பேசுறான்னா எங்க மாமியாருக்கு சூத்து கொஞ்சம் பெருசு,
டேய் சூத்து இல்லைடா, உன் மாமாவுக்கு சொத்து அதிகம். ஆ ஆ ஆ ஆ
சொத்து அதிகம். அந்த சொத்துக்கிற திமிர்ல இவன் மரியாதை இல்லாத பேசுறான்.
ஓஹோ.
நான் என்ன பண்ண, கிடு கிடு கிடுன்னு எங்க மாமனார்கிட்ட போய், மாமா மாமா இந்த மாதிரி உன் பொண்ணு எக்கச்சக்கமா என்ன பேசுறா, நீ பாக பிறவனை பிரிச்சுடு, நீ சொத்துலாம் பங்கிட்டு கொடுத்துரு.
ஆ ஆ ஆ ஆ அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசுங்க.
கண்ணன் அங்கு தேசத்திலே மக்களுடைய குறை தீர்ப்பதற்காக நகரவள வருகின்ற நேரத்திலே அரசாட்சியிலே அமர்ந்து ஆட்சி புரிகின்ற நேரத்திலே என்ன நடக்கணும்?
ஆமா ஆமா. ஒத்து மத்தளம் பம்பை முரசு மேல தாளம் அனைத்தும் கிடுதா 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 நம்மள கண்டா கிடு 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 கிடுன்னு முழங்கணும்.
காவலன்
மாமா எங்க மாமனார் சொத்து பூரா பங்கிட்டு கொடுத்துருந்தேன்.
ஆ
இறங்கிட்டாரு எங்க மாமனார் வேலையில, இந்த சொத்து பங்குணுமே.
ஆ என்ன வேலை? ஓஹோ, பாக பிரிவனும் பங்குண்டோம். ஆ ஆ
இந்த பாகபிரவனை செய்யற வேலையில இறங்கிட்டாரு.
ஆ எப்படிப்பா பங்குறாரு?
எப்படி பங்குறாரு தெரியுமா? மொத கிணத்த பங்குறாரு.
ஆஹா.
அந்த கிணத்த ஒரே ஆளுக்கா விட்டாக்கா எப்படி ஆகுது?
ஆ ஆமா.
கிணத்துல நானு, எங்க மாமியா, எங்க மாமனாரு, என் பொண்டாட்டி 4 பேர் இல்லையா?
ஆ ஆமா.
4 பேருக்கும் கிணத்துல பங்கு வரணும்.
அது எப்படிப்பா பங்கு?
அந்த வட்டமாகுது பாரு கிணறு, அந்த கிணறு மட்டும் எங்க மாமியாருது.
ஆமா. ஓஹோ, அந்த வட்டமாக கிணறு வந்து உங்க மாமியாளுது.
அது உள்ள விடுறாங்கல்ல பைப்பு,
ஆ ஆ நடுமத்தில்.
பைப்பு நடுமத்துல.
ஆ, அந்த கிணத்துக்குள்ள விடுறாங்க பாரு பைப்பு, அந்த பைப்பு எங்க மாமனாத்து,
ஆ ஆ. ஆமா. ஓஹோ, கிணறு உங்க மாமியாருது, பைப்பு உங்க மாமனாருது.
மோட்ரு எடுத்து சாற்று என் பொண்டாட்டிது.
ஆ ஆ. துர துர கரெக்டாக பண்ணிட்டாரு கிணத்துல.
கிணத்து பங்கிட்டாரா?
ஆ ஆ.
சரி, நிலத்தை எப்படி பங்குறாரு பார்க்கலான்னு.
ஆ ஆ.
அந்த கிணத்துக்கு பக்கத்துல இருக்குது பாரு மேல் தலை, மேல் கைனி எங்க மாமனாத்து, எங்க மாமனாத்துக்கு கீழே எங்க மாமியார்த்து,
ஆமா. ஆ. ஓஹோ, உங்க மாமனாருக்கு கீழே உங்க மாமனார்.
மாமியார்த்து எங்க மாமியாருக்கு எடுத்து எனக்கு என் பொண்டாட்டிது.
ஆ ஆ. ஆ. அதுலயும் கரெக்டாக பண்ணிட்டாரு.
கரெக்டாக பங்கிட்டாரு.
ஆ ஆ.
சரி, நிலத்தை பங்கிட்டு குத்துட்டாரு, வாங்கிக்கணும்.
ஆ.
சும்மா இருந்தாக்கா வேலைக்காமா, ஏன்னா பயிர் வைக்கலாம் அப்படின்ட்டு டிராக்டருக்காரனை அனுப்பிட்டு போய் நம்ம தண்ணி விட்டாக்கா வந்தா சேடை கடை ஓட்டினா கை மேலே நல்லா இல்லை மல்லாட்டினாலும் விதைக்கலாம்
ஆமா. ஆ. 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 அப்படின்னு நீ நினச்சிக்கின.
அப்படின்ட்டு தண்ணி விடலான்ட்டு போனேன். கிடு கிடு கிடுன்னு என் பொண்டாட்டி கோயிலில் உக்காந்தான்.
ஆ. ஆ.
சரி, மோட்ரு விடணும்னா சாற்றில் கை வைக்கணும்.
ஆமா.
சாற்றில் கை வைக்கலான்னு போகிறேன்.
ஆ.
யார் அவன் அருவட்டை கம்மியாட்டி நல்ல ஜென்மா தான் என் வைக்காதறான்றான்.
சார் உன் பொண்டாட்டி என்ன பண்ண?
கோவலன் அப்படி இருக்கும் போதே 32 தாள மேளங்கள் முழங்க அங்கு தேசத்திலே அமர்ந்து வருகின்ற அத்தனை பேர்களுக்கும் என்ன செய்கிறேன் தெரியுமா?
மகாராஜா. ஆ, ஆமா. ஆ, ஆ, என்ன பண்றீங்க? என்ன தொழில்? ஏயா, என்ன தொழில் செய்யறாரு?
என்ன தொழில் செய்யறானு இரு.
அப்படியே கத்தி எடுத்தாருன்னா தலை மேல வச்சாருன்னா ஒண்ணு விடாது சேர்ப்பாரு.
டேய்
தொழில்.
என்ன எத்த சொல்றான் பாத்தியா?